ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டின் முதல்வராக யாருக்கு வாய்ப்பு உள்ளது என்பதை பற்றி சி ஓட்டார் நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தி முடிவுகளை வெளியிட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் தீவிர ஈடுபட தொடங்கிவிட்டதாக கொஞ்சம் காண முடிகிறது. பல்வேறு கட்சிகளும் தேர்தல் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக முதல்வர் யார், மக்கள் யாரை முதல்வராக்க விரும்புகிறார்கள் என்று சி ஓட்டார் நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. சி ஓட்டார் கருத்து கணிப்பில் தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் இருபத்தேழு பெர்சன்டேஜ் வாக்குகள் பெற்று முதலிடத்தை பெற்றுள்ளார். புதிதாக தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் பதினெட்டு சதவீதம் ஆதரவுடன் இரண்டாம் இடம் பெற்றுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பத்து சதவீதம் ஆதரவுடன் மூன்றாம் இடமும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒன்பது சதவீதம் ஆதரவுடன் நான்காம் இடமும் பெற்றுள்ளனர். தலைவர்கள் பற்றிய கருத்து கணிப்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக தமிழக அரசின் செயல்பாடு பற்றிய கருத்து கணிப்பில் பதினைந்து சதவீதம் பேர் தமிழக அரசின் செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாக இருந்ததாகவும், முப்பத்தாறு சதவீதம் பேர் ஓரளவு திருப்தி என்றும், இருபத்தைந்து சதவீதம் பேர் திருப்தி இல்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இருபத்தி நான்கு சதவீதம் பேர் கருத்து தெரிவிக்க விருப்பமில்லை என்று சொல்லியுள்ளனர். முதல்வர் மு க ஸ்டாலின் தனிப்பட்ட செயல்திறன் குறித்த கேள்விக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் மிகவும் திருப்தி என்றும், இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் திருப்தி இல்லை என்றும், முப்பத்தி மூணு சதவீதம் பேர் ஓரளவு திருப்தி என்றும் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் இருபத்தி மூணு சதவீதம் பேர் தங்களால் இதில் முடிவெடுக்க முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். அதே போல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் செயல்திறன் குறித்த கணிப்பு செயல்திறன் குறித்தும் கணித கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதில் எட்டு சதவீதம் பேர் மட்டுமே எடப்பாடி பழனிசாமியின் செயல்திறன் திருப்திகரமாக இருந்ததாக தெரிவித்துள்ளனர். இருபத்தி ஏழு சதவீதம் பேர் ஓரளவு திருப்தி, முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் திருப்தி இல்லை என்று தெரிவித்துள்ள நிலையில் முப்பத்தி மூணு சதவீதம் பேர் கருத்து தெரிவிக்க விருப்பமில்லை என்று சொல்லியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் அடுத்ததாக பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் முக்கிய பிரச்சனை என்ன அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அடுத்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான பாதிப்புகள் குறித்து கேட்டபோது பெண்களின் பாதுகாப்பு தான் முதலிடத்தில் உள்ளது. பதினைந்து சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இல்லாத நிலையை சுட்டிக்காட்டியுள்ளனர். பன்னிரண்டு சதவீதம் பேர் விலைவாசி உயர்வையும், பத்து சதவீதம் பேர் போதைப்பொருள் மற்றும் மது பயன்பாடு அதிகரித்துள்ளதாகவும், எட்டு சதவீதம் பேர் வேலைவாய்ப்பின்மை பிரச்சனையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். அடுத்து அவரவர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர்களின் செயல்பாடு குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்தவர்களில் பதினாறு சதவீதம் பேர் மட்டுமே தங்கள் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர்களின் செயல்பாடு மிகவும் திருப்தி அளிப்பதாக கூறியுள்ளனர். அதே நேரத்தில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஓரளவுக்கு திருப்தி அடைவதாகவும், இருபத்தைந்து சதவீதம் பேர் அதிருப்தியையும் வெளிப்படுத்தியுள்ளனர். தங்கள் தொகுதி எம்எல்ஏக்களின் செயல்பாடு பற்றிய கேள்விக்கு இருபத்தி ஏழு சதவீதம் பேர் தங்கள் முடிவை தெரிவிக்கவில்லை. கடந்த பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துள்ள திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ளதாக இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. அதிமுகவின் இபிஎஸ் ஓபிஎஸ் மோதல், இபிஎஸ் செங்கோட்டையன் இடையே கருத்து மோதல் உள்ளிட்டவை அக்கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. முதல்வர் மு க ஸ்டாலினை தொடர்ந்து அடுத்த தலைவனாக விஜய் உருவெடுப்பார் என்பதும் இந்த கருத்து கணிப்பின் மூலம் அறியப்படுகிறது. ஏற்கனவே வெள்ளிக்கிழமை தமிழக வெற்றிக் கழகம் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய தவெக தலைவர் விஜய் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் அடுத்த தேர்தலில் போ தேர்தலில் போட்டி என்று கூறியிருந்தார். மேலும் தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்களின் பாதுகாப்பு நூறு சதவீதம் உறுதி செய்யப்படும் என்றும் தான் உத்தரவாதம் அளிப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். சி ஓட்டார் நடத்திய கருத்து கணிப்பிலும் தமிழ்நாட்டின் முக்கிய பிரச்சனையாக பெண்களின் பாதுகாப்பு இருப்பது தெரிய வந்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அரசியல் கட்சிகளின் கூட்டணி எப்படி அமையப் போகிறது, எந்த கட்சி பெரும்பான்மை வாக்குகளை பெறும், எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும், யார் முதல்வர் ஆவார் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.